ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன்மலர்த்தால் எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே. அம்மா அப்படிங்கிற அந்த சப்தம், அந்த சொல், அது ஆனந்தம். ஜெகதம்பிகையினுடைய கருணை இல்லாமல் உலகத்துல எந்த இயக்கமும் கிடையாது. சகல காரியமும் அம்பிகையினுடைய அனுகிரகத்தினாலேயே உண்டாகிறது. அம்பால நினைக்கிறத, அம்பால பூஜை பண்றத, அம்பால பிரதட்சணம் பண்றத, அம்பாள் நமக்கு பக்கத்துல வந்துட்டு அனுகிரகம் பண்றா. அவ்வளவு பரம கருணாமூர்த்தி, கருணாமயி. இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்டத்துல, அதாவது பாரத தேசத்திலேயே அம்பாளுடைய கருணையோடையே கூட தான் எல்லா இடமும் அமைஞ்சிருக்கு. அம்பாள் இல்லாத இடம் கிடையாது. அம்பால பூஜை பண்ணாம எதுவும் பூர்த்தி அடையிறது இல்லை. அப்படி அம்பிகையினுடைய அனுகிரகத்தை ஆசேது ஹிமாச்சல பரியந்தம், அது ஹிமாச்சல பர்வதமா இருக்கட்டும், கடைக்கோடியா இருக்கக்கூடிய கன்னியாகுமரியா இருக்கட்டும், அப்படி எல்லா இடங்களிலும் பரவி கிடக்கக்கூடிய ஜெகத்காரணி. அதனாலேயே திருமூலர் சொல்றதே ஆதி அனாதி அகாரண காரணின்னு. அவள்தான் ஆதி அனாதி அப்படிங்கிற. அப்பேற்பட்ட அந்த பராசக்தியினுடைய கருணை மழையில பராசக்தியை அனுபவிக்கிறதுக்கு போய் நின்னால் எதுவுமே கேட்க தோணாத ஒரு இடமா இருக்கக்கூடிய அந்த சன்னதி, அந்த க்ஷேத்திரம், அந்த கோவில், அதுதான் ராஜமாதங்கியாக அங்கயற்கண்ணி அம்பிகையாக அகிலம் முழுவதுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவியாக ஆயுதங்கள் ஏதுமின்றி பரம கருணாமயியாக தக்ஷ யஜ்ஞத்தை நாசம் பண்ண பிற்பாடு மகாகாளியான ஆவிர்பாவமான பிற்பாடு மதங்க மகரிஷி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த யஜ்ஞசாலையில அந்த யஜ்ஞ குண்டத்துல திரிநேத்திரத்தோட கூற ஆவிர்பாவமான யுவாவாக கோலோச்சக்கூடிய மீனலோச்சனையாக கையில அழகான ஒரு பக்ஷி கிளிய கையில கொண்டு சுகத்தை கையில கொண்டு நமக்கு அருள் புரியும் கோலத்துல அனுகிரகம் பண்ணக்கூடிய நான்மாட கூடல் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய மதுரை திவ்யக்ஷேத்திரம் மீனலோச்சனியான தடாதகை பிராட்டியான மீனாட்சி கிருபை. இன்னைக்கு மீனாட்சியை நினைக்க இருக்கோம். மீனாட்சியினுடைய அனுகிரகம், மீனாட்சியினுடைய பிரசாதம், மீனாட்சியை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. மீனாட்சியை நினைச்சா போருமாம். நம்ம ஆத்துல ஒரு சின்ன பிரதமையில, அதாவது ஒரு சித்திர படத்துல மீனாட்சி தேவியை அலங்கரித்து சந்தன குங்குமம் சாத்தி நம்ம கையில என்ன புஷ்பம் கிடைக்கிறதோ அந்த புஷ்பத்தை சரணத்துல இட்டு அம்மா எனக்கு வழிவிடு அப்படின்னு நமஸ்காரம் பண்ணா அங்க பிரசன்னதையா வந்து பிரத்யக்ஷமா அனுகிரகம் என்றாளாம். அப்பேற்பட்டவள். அவள்கிட்ட பேதம் கிடையாது. கிட்டக்க நின்னு பூஜை பண்றவா, தூரக்க நின்று வேடிக்கை பார்க்கிறவான்னு பேதம் கிடையாது. யாரு நம்புறாலோ அவளை அரவணைச்சு விடுவா. அம்மா நமக்கு இந்த பிறவியில ஒரு அம்மா, பல கோடி பிறவிகள் அம்மா பண்ணின அந்த பாவம் மீனாட்சியினால் நமக்கு கிடைக்கும். அதுல ரோஸ் பாண்டியன் ஒரு கலெக்டர் வெள்ளக்காரன் காலத்துல அவனுக்கு மீனாட்சியை பார்க்கணும்னு ஆசை இருந்தாலும் அவனுடைய அந்த பதவி உள்ள வரத்துக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கு. விடிய காலை பொழுதுல 4 ராஜ வீதியில குதிரையில வருவான். அப்படி மீனாட்சி சன்னதி வாசல்ல நின்று ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவான். அவ்வளவுதான். ரொம்ப பெருசாலாம் அவனுக்கு ஒரு பெரிய பக்திங்கிறது இல்லை. அவன் தான் வழிபடக்கூடிய மேரியாக நினைச்சாலாம் இந்த மாரிய.
ஒரு நாள் ராத்திரி நேரம் படுத்து தூங்கிட்டு இருக்கான். நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, நல்ல தூக்கம். யாரோ கை தட்டுற மாதிரி தெரியுது. கண் திறந்து பார்க்கறான். பச்சை பாவாடை உடுத்திண்டு சின்ன பொண்ணாக அழகான மூக்குத்தியோட கூட நெத்தி சுட்டியோட கூட நெத்தி நிறைய பஸ்மதாரணம், அழகான திலகம், சிரித்த உதடு, பருத்த கண்கள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த குழந்தை, சின்ன குழந்தை ஒண்ணு எதிர்த்தா மாதிரி நிற்கிறது. கண்ணை திறந்து உடனே எழுந்துட்டான். இங்க வா அப்படிங்கிறான். இங்க வா. அவன் உடனே எழுந்துட்டான். அவன் படுத்துட்டு இருந்த படுக்கையை விட்டு எழுந்துட்டான். அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க வான்னு கூப்பிட்ட உடனே உடனே கிளம்பி வெளியில வந்தான். வரதுக்கு முன்னாடி கால்ல அவன் கீழே இறங்கினான்னாலே கால்ல அந்த பாத அணி ஷூ போட்டுட்டு தானே வெளியில வருவான். எடுத்து சாக்ஸை மாட்டி ஷூ எல்லாம் போட்டுட்டு உடனே வாங்குறான். அவன் எல்லாத்தையும் பதறிண்டு மாட்டிண்டு 4 தப்படி வைக்கிறான். வாசப்படி கூட்டி வந்துட்டான். அந்த மாளிகையிலேருந்து கிளம்பி வெளியில வரான். திருப்பி அதை தாண்டி வந்துட்டான். வாசலுக்கு போனா மழை, சின்ன குழந்தையா இருக்கே, என்ன கூப்பிடறால யாருன்னு தெரியலையேன்னா வெளியில போனா மறைஞ்சுட்டான். வாசலுக்கு போய் மறைஞ்சதுதான் தாமசம். அவனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். வாசல்ல வந்து நின்னா இவன் படுத்துட்டு இருந்த அந்த பங்களா இருக்கு பாருங்க, எங்கேருந்தோ ஒரு மின்னல் தெரித்து இடி விழுந்து அப்படியே சுக்கு நூறா போச்சான். ஆடி போயிட்டான். இது யாரு, எப்படி நிகழ்ந்தது? மரணம் நிகழ்றதுங்கிறது வேற விஷயம். மரணத்தை கண்ணால பார்த்தா எப்படி இருக்குங்கிறது இவனுக்கு புரியல. அப்படியே உட்காந்துட்டான், மலைச்சு போய் வாசல்ல உட்காந்துட்டான். மறுநாள் காலையில பொழுது விடிகிறது. பொழுது விடிஞ்ச உடனே குளிச்சுட்டான். அங்க இருக்கக்கூடிய அந்த அதிகாரியை கூப்பிட்டான். மீனாட்சி அம்மன் கோவில் உள்ள போகணும்னா எப்படி போகணும், அதற்கு என்ன சட்ட திட்டம்னா, குளிச்சு சுத்தமா போகணும்னா. உடனே காலையில எழுந்தான், வெந்நீரை போட்டு குளிச்சான். எப்பயும் குதிரையில போறவன் குதிரையில போகல, பெரிய தாம்பாலம், பழங்கள், புஷ்பங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டான். கிளம்பினா, கோபுரத்தை தாண்டினா இவ்வளவு பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. கண்ணுல தண்ணி வந்தது. அம்பாளோட சன்னதிக்கு முன்னாடி போய் நிற்கிறான். அவனை அறியாம கண்ணுல தாரதாரையா தண்ணி. தாயே, அம்பிகையே, அம்மா, உன்னை எப்படி கூப்பிடுறதுன்னு எனக்கு தெரியல.
இன்னும் கொஞ்சம் நாழிகை இருந்தா நான் செத்து போயிருப்பேன். என்ன காப்பாத்தணும்னு உனக்கு எப்படி தோணித்துன்னு தெரியல. காலை கீழே வச்சாலே கால்ல செருப்பு போட்டு நடந்து வருவேன். ஒண்ணும் இல்லாம வெறும் காலோட என் மாளிகைக்கு வந்ததே உனக்கு எப்படி இருக்கும் அம்மா? அம்மா உனக்கு எப்படி இருக்கும்? ஏதாவது பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அம்பால பிரார்த்தனை பண்ணுனா தங்கத்துல 2 ஜோடி அம்பாளுக்கு தங்க செருப்பு பண்ணி வச்சான். மரகதமும் வைரமும் சேர்ந்து வைக்கக்கூடிய தங்க செருப்பு அம்பாளுக்கு பண்ணி வச்சான். அந்த இடத்துல போட்டான் அன்பளிப்புன்னு அதுல போடல, அந்த இடத்துல தேங்க்ஸ்ன்னு எழுதல, காணிக்கை அப்படின்னு போட்டு ரோஸ் பீட்டர் அப்படின்னு போட்டான். என்னது காணிக்கைன்னு போட்டான். ஆடி பூரத்தினுடைய 8ஆம் நாள் திருவிழாவுல இன்னைக்கும் அதை போட்டுண்டு மீனாட்சி அங்கையர் கண்ணி வெளியில வரா. பிரதட்சணம் பண்ணி வெளியில வரத்தே சொன்னானா, இவளை பார்க்கிற மாதிரிதான் நான் இறந்த பிற்பாடு கூட என்னை புதைக்க வேண்டும். வேற்று மதத்தை சார்ந்தவனுக்கு கூட அம்பிகை அவளுக்கு எந்த பேதமும் கிடையாது. அவளை நம்பிவிட்டால் அருள் புரிவாள். ஆடி வெள்ளி தினத்தில் அம்பிகையின் அனுகிரகத்தை நாமெல்லாம் பெறுவதற்கு அங்கையர்கண்ணியினுடைய அனுகிரகத்தை புண்ணியம் செய்தவர்களுக்காக மட்டுமே கிடைக்கும் இந்த பதிவு, எல்லோருக்கும் கிடைக்காது. அப்படி அம்பால இருக்கிற இடத்துல நினைச்சுக்கோங்க, அவ கற்பக விருட்சம் உங்க ஆத்துக்கு வருவா. ரொம்ப அழகா பாடுறா பத்தேலா. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே சீதூர்க்கை வீற்றிருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. அம்பாளுடைய அற்புதமா, அம்பாளுடைய அனுகிரகமா உணருபவருக்கு உள்ளத்திலேயே வந்து குடியிருக்கும் அங்கையர்கண்ணி தடாதகை பிராட்டி மீனாட்சியினுடைய அனுகிரகம் ஆடி முதல் வெள்ளி உங்கள் இல்லத்திலே வந்து அனுகிரகம் புரிய போகின்றார். அனுபவிப்போம், அருள் பெறுவோம். அம்பிகையினுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். ஓம் நம சிவாய.